SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கோவிலுக்கு போறேன், கோவிலுக்கு போய் என்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலுமே அந்த பிரார்த்தனைகள் வந்து பெருசா நிறைவேற மாட்டேங்குது அப்படின்ட்டு ரிஷபராசிக்காரங்க நினைக்கிறீங்களா? நீங்க எப்படி வழிபடணும் அப்படின்னா, ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நில ராசிங்க. ரிஷப ராசி வந்து நில ராசி. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிலுக்கு போயிருந்து நீங்க அபிஷேகத்துக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் சரிதான், இல்ல அப்படின்னா கோவிலுக்காக வந்து கருவறையில வந்து எண்ணெய் வாங்கி தர்றேன், கோவில்ல இருந்து விளக்கு போடுறேன், இருந்தாலுமே என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற மாட்டேங்குது அப்படிங்க நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மனக்குறைகள் அனைத்துமே நீங்கணும்னா நீங்க வந்து அதாவது ரிஷபராசி வந்து நிலராசிங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்துல, அதாவது நீங்க இருக்கிற வீட்டு பக்கத்துல கோவில்கள் ஏதாவது இருந்ததுன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த கோவிலுக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் அளவுக்கு வந்து ஒரு நிலம் வந்து வாங்கி தரலாம். சரிங்க ஐயா, ஐயா என்னால வந்து இங்க நான் இருக்கிறதே வாடகை வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்னால இங்க வந்து நிலம் வாங்கி தர முடியும், ஒன்றும் கவலையே படாதீங்க. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, கோவிலுக்கு போறீங்க இல்லையா, கோவிலுக்கு போய் அந்த கோவிலை சுத்தப்படுத்தி, அதாவது நிலம் இல்லையா, அந்த நிலத்தை சுத்தப்படுத்தி கோலம் போடுங்க. ரொம்ப அழகா தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு அந்த கோவிலை, அந்த நிலத்தை ரொம்ப சுத்தமா வந்து நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே இறைவனுக்கு வந்து கேட்கும், கோரிக்கைகள் அனைத்துமே வந்து நிறைவேறும். எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ரிஷபராசிக்காரங்க இது மாதிரி வழிபாடு பண்ணுங்க, அனைத்து கோரிக்கைகளுமே வந்து நிறைவேறும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.